நண்பர்கள் அனைவருக்கும் வணக்கம். typewriting exam August மந்த்துக்கான நோட்டிஃபிகேஷன் ரிலீஸ் பண்ணிட்டாங்க. அனைவருக்கும் ஆல் the best. Typewriting எக்ஸாமுக்கு மிக குறைவான டைமே இருக்குது. ஒரே மாதம் தான் இருக்குங்க. ஓகேங்களா? அடுத்த மாதம் இல்லை அந்த மாதம் 2 மாதம் இருக்குன்னு வச்சுக்கோங்க. 2 மாதத்துக்குள்ளே நீங்கள் ப்ரிப்பேர் ஆகி சீனியருக்கு பாஸ் பண்ணணும். அதனால் நண்பர்கள் அனைவரும் ஆல் the best. விடாமுயற்சி, கண்டிப்பாக நீங்கள் பாஸ் பண்ணணும். இதற்கு மிக முக்கியமான விஷயம் என்ன பார்த்தீங்கன்னா, நமக்கு நோட்டிஃபிகேஷன் வந்து இன்றைக்கி ரிலீஸ் பண்ணிட்டாங்க. இது அப்ளை பண்ணுறது பார்த்தீங்கன்னா என்னைக்கு ஸ்டார்ட் ஆகும்? 1/7/2025 நாளையிலிருந்து ஸ்டார்ட் ஆகுது. கடைசி தேதி வந்து பார்த்தீங்கன்னா 28/7/2025. ஓகேங்களா? நம்மளது சாஃப்ட் காப்பி இதில் கரெக்ஷன் எல்லாம் பண்ணுறது வந்து பார்த்தீங்கன்னா 30/7/2025 முதல் 1/8/2025 வரையும். நமக்கான short and high speed junior பார்த்தீங்கன்னா 23, 24 நடக்குது. அக்கௌண்டன்சி 25ஆம் தேதி வந்து நடக்குது. அதே போல் typewriting free junior senior high speed வந்து பார்த்தீங்கன்னா 30/8/2025 முதல் 31/8/2025 நடக்குது. டென்டேட்டிவ் ரிசல்ட் வந்து பார்த்தீங்கன்னா 11வது மாதம் நம்மளுக்கு. ஓகேங்களா? அதுக்கு முன்னாடியும் வரலாம். ஓகேங்களா? ஏன்னா நமக்கு வந்து பார்த்தீங்கன்னா 10வது மாதம் 10 கரெக்டாக அவங்க கொடுத்துருக்கு. 45 நாள் 47 நாள் உள்ள கண்டிப்பாக ரிசல்ட் விட்டுட்டாங்க. ஓகே, அதற்கான பார்த்தீங்கன்னா நமக்கு ஃபீஸ் வந்து அப்ளிகேஷன் ஃபீஸ் வந்து பார்த்தீங்கன்னாக்கா ஃப்ரீ ஜூனியருக்கு வந்து 100 ரூபா, ஜூனியருக்கு வந்து பார்த்தீங்கன்னா 120 ரூபா, முதுநிலை சீனியருக்கு வந்து பார்த்தீங்கன்னா 130 ரூபா, உயர்வாகத்துக்கு வந்து 200 ரூபா வந்து கொடுத்துருக்காங்க. இதில் வந்து பார்த்தீங்கன்னா கேண்டிடேட் வந்து பார்த்தீங்கன்னா நோட்டி ஆஃபீஸர் வந்து ஜூனியர் கிரேடு டைப் ரைட்டிங் பார்த்தீங்கன்னா 6th to 6th வந்து அப்ளை பண்ணலாம். Okay, grade junior free junior graduate typewriting வந்து முடிக்கலாம்னு வந்து சொல்லியிருக்காங்க. அதே போல் வந்து பார்த்தீங்கன்னா ஜூனியர் கிரேடு டைப் ரைட்டிங் பார்த்தீங்கன்னா பாஸ் சீனியர் ஆர் என்கொயரின்னு சொல்லியிருக்காங்க. ஓகேங்களா? நம்ம இது பண்ணுற மாதிரி சொல்லியிருக்காங்க. அடுத்தது வந்து பார்த்தீங்கன்னா ஷார்ட் ஹேண்ட் இதெல்லாமே ஒவ்வொன்றா கொடுத்துருக்காங்க. எக்ஸாம் சென்டர் கோடு, நமக்கு எவ்வளோ ஃபீஸு, அதுக்கு எல்லாம் தகவல், ஃப்ரீ ஜூனியர் இதுக்கெல்லாம் சொல்லியிருக்காங்க. ஓகே, நேமு, என்னென்ன ப்ரூஃப் வைக்கணும், டேட் ஆஃப் பர்த், என்னென்ன தகவல் எல்லாம் சொல்லியிருக்காங்க. இதை ஒவ்வொன்றா செக் பண்ணி வந்து நீங்கள் பார்த்துக்கோங்க. அதன் பிரகாரம் எக்ஸாம் டேட் வந்து நமக்கு கொடுத்துட்டாங்க, டைமிங் எல்லாமே. ஓகேங்களா? நம்ம வந்து இப்போ வந்து டைப் ரைட்டிங் எக்ஸாம் வந்து நடக்க போகுது. நமக்கு இந்த டைப் ரைட்டிங் தான் நம்ம பார்க்குறோம். ஓகேங்களா? நமக்கான 30, 31 பார்த்தீங்கன்னா இதுதான் நமக்கு டைம் டேபிள். ஓகேங்களா? இந்த டேட்டில் வந்து பார்த்தீங்கன்னா நம்ம இது பண்ண போகிறோம். இந்த தகவலை வந்து நண்பர்கள் ஷேர் பண்ணுங்கள். நன்றி.